பயங்கரமாக காற்றடிக்குதுங்க, ஊதுபத்தி ஏற்ற முடியல. அதனால் ஃபஸ்ட்டு நான் கற்பூரம் ஏற்றிடலான்னு ஃபஸ்ட்டு கற்பூரம் ஏற்றுறேன்.
ம்.
அப்போ தான் வந்து கற்பூரம் அவியாது. நான் ரெண்டு மூணு சேர்த்தி வச்சுருக்கிறேன். இப்போ ஊதுபத்தி ஏற்றிடலாம். காற்று பயங்கரமாக அடிக்குது. அதுலேயே கொஞ்சம் அணையாமல் இருக்கட்டும்னு கையை அட்டகட்டி அட்டகட்டி வச்சிட்ருக்கேன். கற்பூரம் நல்லா எரியுது. இப்போ சாமிக்கு ஊதுபத்தி காமிச்சிடலாம். ஓம் கண் கணபதியை நமக, ஓம் கண் கணபதியை நமக, ஓம் கண் கணபதியை நமக. பாருங்கள், அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரு ஃபுல்லாக கிருஷ்ணகிரி டேமை சுற்றி காமிக்கிறாங்க. இதே கிருஷ்ணகிரி டேமுக்கு பின்னாடி இருக்கிற ஏரியா. நாங்கள் கிருஷ்ணகிரி தான் இருக்கிறோம்.
ம்.
பாருங்கள், தண்ணி சூப்பராக பசுமையாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக நெல் பயிர் தான் போட்டிருக்காங்க. பாருங்கள், இப்போ நம்ம மஞ்சள் பிள்ளையாரை ஓடும் தண்ணியில் விட்டுடலாம். இங்கே நிறைய மீன் பிடிக்கிறாங்க, அதனால் ஃபுல்லாக படகு இருக்குது. ஓம் கணபதியை நமக, ஓம் கணபதியை நமக, ஓம் கணபதியை நமக. பகவான் காப்பாற்ற. அடுத்து இப்போ இவரையும் கும்பிட்டாச்சு. அடுத்து பழத்தை தனியாக எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம பிள்ளையாரை தண்ணியில் கரைக்க போகிறோம். ஓம் கண் கணபதியை நமக, ஓம் கண் கணபதியை நமக, ஓம் கண் கணபதியை நமக. இந்த வருஷம் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும். பிள்ளையார் நல்லா வேண்டிக்கிட்டு நம்ம தண்ணியில் கரைக்க போகிறோம். போட்டு வேறு அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுப்பா.
ம்.
தண்ணியில் வேறு நிறைய மீன் இருக்குங்க. காலை வச்சாவே கடிக்க வருது. விட்டுக்கோங்க. நல்லா இந்த வருஷம் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு வேண்டிக்கலாம். பிள்ளையார் நம்ம கூட துணையாக இருப்பார்.
திருப்பு.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, ஒரு கையில் பிடிக்க முடியல. ஓம் கணபதியை நமக.
ம்.
பிள்ளையாரை விட்ட உடனே மேலே வந்து மாலை மிதக்குச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போது பழம் புட்டு போட்டுடலாம் மீனுக்காக. நான் எப்போவுமே பழம் ரெண்டு இது மாதிரி கொண்டு வந்து மீனுக்கு போட்டுருவோம். அதுவும் போட்டாச்சு.
கால் மீன் கடிக்குது.
அடுத்து சாமிக்கு கொண்டு வந்து இலை பூ எல்லாமே வந்து நம்ம தண்ணியில் போட போகிறோம். ஏன்னா அது காலை மிதிக்கக்கூடாது இல்லையா, அதனால் தண்ணியில் போட்டுடலாம். அவ்வளோதான், சாமியை நல்லபடியாக அமைச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். Okay, bye.
போலாமா?